அதிமுக மாவட்ட கழக சார்பில் நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர் தமிழகம் முழுவதும் அதிமுக மாணவர் அணி சார்பில் மாலை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிசாமி அறிவித்ததைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக மாவட்ட மாணவர் அணி செயலாளர் திலக்குமார் ஏற்பாட்டில் பஸ் நிலையம் எதிரே நீட் தேர்வில் உயிர் நீத்த இருபத்தி இரண்டு மாணவ மாணவிகளுக்கு அஞ்சலி இந்நிகழ்விற்கு அதிமுக இலக்கிய அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் பி சோமசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசு நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவத்தை ஏந்தி பின்னர் அஞ்சலி செலுத்தினர் ஆளுகின்ற திமுக அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும் நீட் தேர்வு உயிரிழந்த மாணவி மாணவிகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என உள்ளிட்ட திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பினர் இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வலஜாபாத் பா கணேசன் மைத்திரி திருநாவுக்கரசு காஞ்சி பன்னீர்செல்வம் அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம் பொருளாளர் வள்ளிநாயகம் நாயகம் பாசறை செயலாளர் பி ஆர் மணிவண்ணன் இளைஞர் அணி செயலாளர் சிறுபாக்கம் ஆனந்தன் கைத்தறி பிரிவு செயலாளர் பில்வபதி பகுதி கழக செயலாளர் பாலாஜி ஜெயராஜ் ரவி ஒன்றிய செயலாளர் ரமேஷ் தர்மன் பிரகாஷ் பாபு தங்கச்சாரம்ளக்காட்டூர் ராஜி மாமன்ற உறுப்பினர் சிந்தன் சிவாஜி வேலரசு வெற்றி பாண்டியன் ஸ்டிக்கர் விஜயன் சதீஷ் பார்த்தசாரதி மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர் குரல் செய்திகளுக்காக உத்தரமேரன் மாவட்ட செய்தியாளர் முத்துலட்சுமி முகலட்சுமி உடனுக்குடன் தெரிந்து பக்கத்தை